அனைவருக்கும் வணக்கம். நினைவாற்றல் வளர்ப்பது, பயிற்சியளிப்பது மற்றும் பயன்படுத்துவது எப்படி என்ற புத்தகத்தில் 4வது அத்தியாயம் நினைவாற்றல் அமைப்புகள். நினைவாற்றலை வளர்ப்பது என்பது ஒன்றும் எந்த விதத்திலும் புதியதான ஒரு தலைப்பு இல்லை. குறைந்தபட்சம் 2000 ஆண்டுகளாவது இதை பற்றி அதிகமாக சிந்தித்து வருகிறார்கள். இதை பற்றி நிறைய புத்தகங்கள் எழுதப்பட்டுள்ளன. நிறைய முறைகள் அல்லது அமைப்புகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவற்றின் நோக்கம் என்ன எனில், நினைவாற்றலை செயற்கை முறைகளில் வளர்ப்பதுதான். அறிவியல் பூர்வமான பயிற்சிகளை இயற்கை வழிகளில் பகுத்தறிவின் துணையோடு கடைபிடித்து நினைவாற்றலை வளர்ப்பதற்கு பதிலாக ஒருவர் இயற்கையின் முறைகளில், அதுவும் ஏதாவது ஒரு தந்திரத்தை கையாண்டு நினைவாற்றல் தன் பொக்கிஷத்தில் மறைத்து வைத்திருப்பவற்றை அள்ளி வழங்கவல்ல ஒரு திட்டத்தை செயல்படுத்தி நினைவாற்றலை வளர்த்துவிடலாம் என்னும் எண்ணமும் எப்பொழுதும் இருந்து வந்திருக்கிறது. தொடர்பு படுத்துதல் விதியானது அல்லது இணைப்பு விதியானது பெரும்பான்மையான இவ்வமைப்புகளில் அபத்தமான அளவிற்கு பயன்படுத்தப்படுகிறது. கவின்மிகு கற்பனை அமைப்புகளும் உருப்பெற்றன. அவற்றின் நடவடிக்கைகளிலும் தன்மைகளிலும் செயற்கை தன்மையே இருந்தன. பௌதீக அமைப்புகளுக்கு அளிக்கப்படும் இயற்கை உதவிகள் இயற்கையான வலிமையை குறைத்து விடுகின்றன. அதுபோல கவின்மிகு கற்பனை முறைகள் அமைப்புகளும் நினைவில் வைக்கும் ஆற்றலையும் நினைவுபடுத்திக் கொள்ளும் ஆற்றலையும் குறைத்து விடுகின்றன. இயற்கை அன்னை தன் வேலைகளை தானே பிறர் உதவியின்றி செய்து கொள்ள விரும்புகிறாள். அவளுக்கு பயிற்சி அளிக்கலாம், அழைத்து செல்லலாம், நெறிப்படுத்தலாம், கடிவாளம் இழுப்பது போல கட்டுப்படுத்தலாம். ஆனால் அவள் என்றுமே தன் பணிகளை தானே செய்ய விரும்புகிறாள் அல்லது அப்பணியை செய்யாமல் விட்டுவிடுவாள். தொடர்பு படுத்துதல் அல்லது இணைப்பு கொள்கை என்பது மிகவும் முக்கியமானது. இயற்கையாக நினைவாற்றலை வளர்ப்பதில் பெரும்பங்கு வகிக்கிறது. கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டிய ஒன்று. ஆனால் பெரும்பான்மையான செயற்கை முறைகளில் வலிய திணிக்கப்படும் பொழுது இயற்கையான காலுக்கு நன்றாக இயங்கும் தன்மை வேண்டும் என்று மரக்கட்டையை பொருத்துவதைப் போல ஆகிவிடுகிறது. நன்மை எதுவும் சலிப்பதில்லை. மாறாக மனம் வேலை செய்யும் திறமையை சிக்கலாக்குகிறது. செயற்கையானதாக்கி முன்னேற்றம் அடைய முடியாமல் செய்கிறது. இந்த அமைப்புகளில் சிலவற்றை அவற்றின் அற்புதமான விதிமுறைகளையும் சிக்கலான ஏற்பாடுகளையும் ரத்து செய்வதன் மூலமாக நினைவாற்றலுக்கு இயற்கையான பயிற்சிகளை தருவதற்கு அனுகூலமாக இருக்கும்படியும் பயன்படுத்தலாம் என்பதில் பல கருத்துகள் உள்ளன. நாம் இந்த முக்கியமான அமைப்புகளின் பட்டியலை அவற்றின் பயன்பாடுகளை பற்றி தீர்மானம் செய்வதன் பொருட்டு இங்கே காண்போம். பண்டைய காலத்து கிரேக்கர்கள் நினைவாற்றலுக்கான அமைப்புகளின் மீது அதிக ஈடுபாடு கொண்டிருந்தார்கள். கிமு 500ஆம் ஆண்டில் வாழ்ந்த கிரேக்க கவிஞரான சிமோனிடெஸ் என்பவர் அவர் இத்துறையில் மிக சிறந்த ஆதிக்கம் செலுத்தியவர்களுள் ஒருவர். அவருடைய படைப்புகள் யாவும் அந்த காலகட்டத்திலும் அதன் பின்னரும் உருவாகி பிரபலமடைந்து வந்த அவ்வளவு நினைவாற்றல் அமைப்புகளின் மீதும் செல்வாக்கு பெற்றுள்ளன. அவர் உருவாக்கிய நினைவாற்றல் அமைப்புடன் தொடர்புடைய வியத்தகு கதை ஒன்று சொல்லப்படுகிறது. கவிஞர் ஒரு முறை அந்நகரின் பிரமுகர்கள் பலரும் குழுமியிருந்த மிக பெரிய விருந்து மண்டபத்தில் விருந்தில் கலந்து கொள்ள சென்றிருந்தார். அவருக்கு வீட்டிலிருந்து வரும்படியாக செய்தி வந்ததால் விருந்து முடிவதற்கு முன்பாகவே அங்கிருந்து கிளம்பிவிட்டார். அவர் சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் அம்மண்டபத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் வந்திருந்த விருந்தினர்கள் அனைவரும் உரு தெரியாமல் சிதைந்து இறந்து விட்டார்கள். படுகோரமாக சிதைந்திருந்த உடல்களை இன்னார் என்ற அடையாளம் காண முடியாமல் அவர்களுடைய நண்பர்கள் அனைவரும் தவித்தனர். இடங்களுடனும் பெயர்களுடனுமான நினைவாற்றலை வெகு அற்புதமாக பெற்றிருந்த சிமோனிடேஸால் அன்றைக்கு வந்திருந்தவர்களின் முகங்கள், பெயர்கள், அவர்கள் எங்கெங்கு அமர்ந்திருந்தனர் என்னும் விவரம் ஆகியவற்றை மிக சரியாக நினைவில் வைத்திருக்க முடிந்தது. அதனால் அவர் அவர்கள் அமர்ந்திருந்த அதே வரிசை கிரமத்தில் வந்திருந்தவர்களின் இடங்களையும் பெயர்களையும் அடையாளம் சொல்ல சொல்ல மற்றவர்கள் எஞ்சியிருந்த பகுதிகளை கொண்டு உடல்களை அறிந்து கொண்டார்கள். இந்த சம்பவம் அவருடைய மனதில் நன்கு பதிந்து மிக ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதனால் அவர் நினைவாற்றலை மேம்படுத்த அமைப்பு உருவாக்கினார். அது பொருள்கள் அமையும் இடத்தை மையமாக கொண்டது. அது கிரேக்க நாட்டில் மிகவும் பிரபலம் அடைந்தது. அக்காலத்திலிருந்தே முன்னணி எழுத்தாளர்கள் அனைவரும் அந்த அமைப்பை அதிகமாக பரிந்துரைத்தார்கள். சிமோனிடேஸ் உருவாக்கிய முறை இடங்களை அடிப்படையாக கொண்டது. அது டாபிக்கல் சிஸ்டம் எனப்பட்டது. அவருடைய மாணவர்களுக்கு ஒரு மிக பெரிய கட்டிடத்தை அதில் இருக்கும் பகுதிகள், அறைகள், கூடங்கள் என்னும் ரீதியில் மனக்கண்ணில் வரைந்து பார்க்க கற்றுக் கொடுக்கப்பட்டது. அவர்கள் எந்த பொருளை ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டுமோ அது அந்த கட்டிடத்தில் ஓரிடத்திலோ அல்லது ஸ்தானத்திலோ இருப்பதாக கற்பனை கண்ணால் காண வேண்டும். இணைப்பது மற்றும் ஒப்புமைகளை கண்டுபிடிப்பது ஆகியவற்றை பொறுத்து ஒரு குழுவாக அமைக்கப்பட்டது. அப்பொருளை மனதிற்கு கொண்டு வர வேண்டும் என்னும் சமயம் மாணவர் செய்ய வேண்டியதெல்லாம் அக்கட்டிடத்தை நினைத்து பார்த்து அதில் ஒவ்வொரு இடமாக கற்பனையில் பயணம் செய்து அப்படியே அங்கிருக்கும் பொருட்களை எல்லாம் மனக்கண்களில் காண்பதுதான். இத்திட்டத்தை கிரேக்கர்கள் உயர்வாக மதித்தார்கள். இதில் பல மாற்றங்களும் கையாளப்பட்டன. சிசேரோ கூறுகிறார், நினைவாற்றலை வளர்த்து கொள்ள விரும்புகின்றவர்களால் சில இடங்கள் நிலையாக வைக்கப்பட வேண்டும். நினைவில் கொள்ளப்பட வேண்டிய அப்பொருள்களுக்கான குறியீடுகளை கையாள வேண்டும். அவை அந்த இடங்களுக்குள் ஓர் எல்லைக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். இவ்வாறாக பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கும் கிரமமானது இடங்கள் அமைந்திருக்கும் கிரமத்தை குறிக்கும். அந்த பொருட்களின் குறியீடுகள் அப்பொருட்களையே குறிக்கும். இங்கு குறியீடுகள் மெழுகு கட்டிகளைப் போலவும் இடங்கள் எழுத்துக்களைப் போலவும் கையாளப்படுகின்றன. மற்றும் ஒரு அணுகுமுறை மாணவர்களுக்கு பல கூறுகளை கொண்டதான பரந்த இடத்தினை சான்றாக பல குடியிருப்புகளுடன் கூடிய ஒரு பெரிய கட்டிடத்தை மனத்தில் உருவாக்கி கொள்ளும்படி அறிவுறுத்துகிறது. அதில் குறிப்பிடும்படியாக இருப்பவற்றை அவற்றின் ஒவ்வொரு பகுதியையும் மீண்டும் கால தாமதமும் தயக்கமும் இன்றி நினைத்து பார்க்க வசதியாக இருக்கும்படி மனதில் ஆழப்பதிய வைத்து கொள்ள வேண்டும்.
அவ்விடங்களை கற்பனையாகவோ நிஜத்திலோ தேர்ந்தெடுத்தோ கொள்ளலாம். குறியீடுகளை அல்லது மனப்படிமங்களை நம் விருப்பம் போல தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இக்குறியீடுகள் நம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டிய தகவல்களை உணர்த்தும் அடையாளங்கள். சிமோனிடேஸின் நிறுவனத்தை ஒட்டி பல நவீன அமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் சில இடங்களில் அந்த ரகசியத்திற்கென மாணவர்களிடமிருந்து மிக அதிகமான தொகை வசூலிக்கப்பட்டது. இவ்வாறு அதிகமாக வசூலித்த அமைப்புகள் வழங்கிய ரகசியத்தை பின்வரும் உதாரணம் கூறுகிறது. அதாவது, நிறைய அறைகளை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு அறையின் சுவர்கள், தளங்கள் ஆகியவை ஒவ்வொன்றையும் மனதால் பிரித்து கொள்ளுங்கள். நீங்கள் பிரித்து கொள்வது ஒரு வரிசையில் 3 இருக்குமாறு 9 சம அளவுள்ள பகுதிகளாகவோ சதுரங்களாகவோ இருக்க வேண்டும். முதல் அறையில் நுழைந்ததும் எதிரில் இருக்கும் சுவரில் 1ஆம் இலக்கங்கள், அச்சுவருக்கு மேலுள்ள கூரை பகுதியில் எண் 10, வலப்புறச் சுவரில் 10கள் 11 முதல் 19, அதற்கு மேலுள்ள கூரையில் எண் 20, இடப்புற சுவரில் 20கள், அங்கே கூரை மீது எண் 30, நான்காவது சுவரில் 30கள், தரை மீது 40கள், மேலுள்ள கூரை மீது எண் 40, எண் 50, அறையின் மைய பகுதியில் என்று எண்கள் அமைக்கப்பட்டிருக்கும். இவ்வாறாக ஓர் அறைக்குள்ளே 50 இடங்கள் கிடைக்கும். இப்படி 10 அறைகள் இருந்தால் 500 இடங்கள் கிடைக்கும். இதை நன்றாக மனதில் பதிய வைத்து கொண்டால் ஒவ்வொரு எண்ணுக்கும் உரிய இடம் எது என்பது தெளிவாகிவிடும். அவற்றை உடனடியாக சொல்ல ஆயத்தமாக இருக்க முடியும். அதன் பிறகு ஒவ்வொரு எண்ணுடனும் அல்லது இடத்துடனும் தொடர்புடைய வேறொரு பொருளையாவது குறியீட்டையாவது இணைக்க வேண்டியதுதான். அதனால் எந்த பொருள் அந்த எண்ணுடன் தொடர்புடையதோ அந்த பொருளை உடனடியாக நினைவு கூறலாம். அல்லது அந்த எண் மனதில் வந்தவுடன் தொடர்புடைய அந்த பொருள் மனதில் சட்டென்று தோன்றிவிடும். இதனை முழுமையாக செய்துவிட்டால் பின்னர் முதலில் இருந்து கடைசி வரையில் ஞாபகம் கொள்வதோ அல்லது கடைசியிலிருந்து முதல் வரை கரதள பாடமாக சொல்வதோ மிக எளிய செயல். குறிப்பிட்ட ஒரு பொருளின் இடத்தையும் உடனடியாக சொல்லிவிட முடியும். அதற்கடுத்து நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நாம் ஞாபகம் கொள்ள விரும்பும் பொருளை வெவ்வேறு இடங்களில் இருக்கும் பொருள்களுடன் தொடர்புபடுத்த வேண்டியது. எந்த வரிசையில் வேண்டுமானாலும் இதை செய்து கொள்ளலாம். இந்த முறையில் ஒருவரால் ஒன்றுடன் ஒன்று தொடர்பில்லாத நூற்றுக்கணக்கான சொற்களையோ கருத்துகளையோ எந்த வரிசையினாலும் ஒரே ஒரு முறை மட்டுமே கேட்டாலும் கூட மனனம் செய்ய கற்றுக்கொள்ள முடியும். இந்த அமைப்பு பெருமளவு கஷ்டமானது, செயற்கையானது. ஒரு குழுவாக்கி தொடர்புடைய பல கருத்துக்களை நினைவில் வைத்துக் கொள்வதற்கு இடங்கள் என்னும் கருத்து பயன்பட்டாலும் மேலே சொன்னது போன்ற வாழ்வின் சாதாரண செயல்பாடுகளுக்கு இது ஒரு நெறிமுறை என்னும்போது அது பொருளற்றதாக இருக்கிறது. மேலும் அதை சார்ந்துள்ள எந்த அமைப்பையும் ஆர்வத்திற்காகவும் மனதில் வித்தை காட்டவும் வேண்டுமானால் பயன்படுத்தலாம். மேலும் பல அமைப்புகளுடன் மற்றும் ரகசிய முறைகளுடனும் ஒத்து இசைவது அண்மையில் இருத்தல் என்னும் கருத்தாகும். இதில் சொற்கள் கற்பனையான ஒரு முறையில் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு படுத்தப்பட்டிருக்கும். இரு பொருள்களுக்கிடையில் உள்ள பந்தம் சார்ந்த ஒரு கருத்து அவற்றை நினைவிற்கு கொண்டு வருவதற்கு உதவும். நம் அனுபவத்தில் தமாஷாக இருப்பவை மனதில் அழுத்தமாக பதிகின்றன என்பதை அறிகிறோம். தமாஷாக இருக்க இருக்க பதிவின் ஆழமும் கூடுகிறது. இந்த அமைப்பை தொடர்பற்ற நீண்ட சங்கிலி தொடர் போன்ற ஒத்த தன்மையுள்ள சொற்களை மனப்பாடம் செய்ய வேண்டுமானால் கையாளலாம். ஆனால் நடைமுறையில் பலனளிப்பதாக இல்லை. இதற்கென வசூலிக்கப்படும் தொகைக்கேற்ற பலனை இவ்வமைப்பு தருவதில்லை. இவை சில தந்திரங்களை செய்து நண்பர்களை வியப்பில் ஆழ்த்தவும் ஆர்வத்தை தூண்டவும் மட்டும் பயனாகும். மேலே சொன்ன விளக்கம் பயன்படுத்தப்பட்ட கொள்கையை உணர்த்த ஒரு திறவுகோல் போன்றதாகும். இந்த கொள்கை இயங்கும் முறையானது இடைநிலைகள் அல்லது தொடர்புடை நோக்கங்கள் என்ற பயன்பாட்டினால் சாத்தியமாகின்றது. சான்றாக புகைப்போக்கி மற்றும் இலை ஆகிய சொற்களை புகைப்போக்கி, புகை, மரக்கட்டை, மரம், இலை என்னும் வகையில் தொடர்பு படுத்தலாம். இந்த பயிற்சியை பெறுவதற்காக அதிக விலையை நிர்ணயம் செய்துள்ள அமைப்புகள் மற்றும் ரகசிய முறைகள் ஆகியவை வெறும் சில மாற்றங்களுடனும் முன்னேற்றங்களுடனும் அல்லது இரண்டும் சேர்ந்த கலவையாகவும் விற்பனை செய்யப்படுகின்றன என்பதை நீங்கள் காணலாம். இதற்கான திட்டங்களில் பழைய முறைகள் அவ்வப்போது மாற்றங்களை பெறுகின்றன. பழைய இசைக்கருவிகளில் புதிய பண்கள், அதே பழைய மணிகளிலிருந்து எழும் புதிய மணியோசை, விளைவு மட்டும் ஒன்றேதான். அதாவது ஏமாற்றமும் வெறுப்பும் தான் மிஞ்சியது. கடைகளில் சில இயற்கை அமைப்புகளும் உள்ளன. பெரும்பாலும் அவை தரும் குறிப்புகள் ஆகியவை கொடுக்கப்படும் விலைக்கு ஏற்ற வகையில் உள்ளன. மற்றவற்றை பற்றி நல்லது உங்களுக்கு விருப்பம் என்றால் நீங்களே வாங்கி பார்த்து மதிப்பீடு செய்து கொள்ளுங்கள். நினைவாற்றலை வளர்ப்பதற்கான கற்பனை மிகுந்ததும் செயற்கையானதுமான அமைப்புகளை பற்றி பார்க்கும்போது அவை யாவுமே தரவரிசையில் மிக தாழ்ந்தவைகளாகவே உள்ளன. அவை யாவும் முட்டாள்தனமான அல்லது மேம்போக்கான தொடர்புகளை கொண்டுள்ளன. அவை இயற்கையோடு பொருந்துவது இல்லை. அதனால் நடைமுறையில் லாபகரமானவை இல்லை. மேலும் அவை நினைவாற்றலை வலுப்படுத்துவதும் இல்லை, மேம்படுத்துவதும் இல்லை. இவ்வமைப்புகள் எல்லாம் வறட்சியானவை, பயனற்றவை, மனவளத்தை தவறாக பயன்படுத்துபவை. அவற்றை பார்த்து வியப்படையலாம், ஆனால் மதிப்புடன் அணுக முடியாது. நினைவூட்டிகளை பற்றிய அமைப்புகளையும் அடிக்கடி கற்றுத்தரப்படுகிறது. அவை ஊன்றுகோலை அல்லது கவட்டுக்கட்டை போன்றவை. நடக்க முடியாதவருக்கு துணையாகுமே தவிர நடக்கும் வலிமையுள்ள கால்களை பெற்றவர்களுக்கு துணையாகாது. மாறாக நடப்பதை தடைதான் செய்யும். உண்மையில் ஒருவர் நன்றாக நடக்க வேண்டுமெனில் கால்களை நன்கு பயன்படுத்தி நடந்துதான் பழக வேண்டும். அதுபோல நினைவாற்றலை வளர்க்க நினைவூட்டிகளும் கூட பயனற்றவை. இந்த தந்திர தகிடத்தக்க முறைகளுக்கு பதிலாக மனதிற்கு இயற்கை வழியிலான செயல்முறைகள் பின்பற்றப்படும். நினைவாற்றலை கொண்டு வியப்பூட்டும் அருஞ்சாதனைகளை புரிய வைப்பதற்கு பதிலாக நம்முடைய அன்றாட வாழ்விலும் பணிகளிலும் புத்தி பூர்வமாகவும் நடைமுறையிலும் நினைவாற்றலை பயன்படுத்துவதற்கான அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும். முக்கிய குறிப்புகள்.
அறிவியல் பூர்வமான பயிற்சிகளை இயற்கை வழிகளில் பகுத்தறிவின் துணையோடு கடைபிடித்து நினைவாற்றலை வளர்ப்பதற்கு பதிலாக ஒருவர் இயற்கையின் முறைகளில், அதுவும் ஏதாவது ஒரு தந்திரத்தை கையாண்டு நினைவாற்றல் தன் பொக்கிஷத்தில் மறைத்து வைத்திருப்பவற்றை அள்ளி வழங்க வல்ல ஒரு திட்டத்தை செயல்படுத்தி நினைவாற்றலை வளர்த்து விடலாம் என்னும் எண்ணமும் எப்பொழுதும் இருந்து வந்திருக்கிறது. இந்த புத்தகத்தில் மாணவர்களுக்கு அவர்களுடைய நண்பர்களை வியப்பில் ஆழ்த்த வைக்கும்படியான எந்த தந்திர முறையையும் கற்றுக் கொடுக்கப் போவதில்லை. அதற்கு மாறாக நினைவில் பதித்து கொள்ளும் சக்தியை வலுப்படுத்தவும் பதிய வைத்து கொள்ளவும் அப்படி பதிந்தவற்றை சுலபமாகவும் தேவையான பொழுது உடனடியாகவும் ஞாபகப்படுத்தி கொள்ளவும் உதவி செய்ய வேண்டும் என்னும் பேராவாதான் உள்ளது. மனத்தின் இயற்கை செயல்பாடுகளின் வழிதான் நூல் முழுவதிலும் பின்பற்றப்படும். நன்றி, வணக்கம்.